கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் அதன் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களை படிக்க கேளுங்கள். ஆண்டவரே, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சில பேர் தானோ? அதற்கு அவர், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமற் போகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்பானவர்களே, இந்த நாளிலும் ரட்சிக்கப்படுகிறவர்கள் சிலர் பேர்தானோ என்கிற தலைப்பிலே உங்களோடு பேசலாம் என்று சொல்லி கர்த்தருக்குள் ஆசைப்படுகிறேன். ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மெய்யான விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த பகுதியில் ஆண்டவரை பின்பற்றுகிற ஒரு மனிதன் கேட்ட கேள்விதான் ஏனென்று சொன்னால், ஐஸ்வர்யவனாகிய ஒரு மனிதன் ஆண்டவரை சந்திக்க வந்தபோது ஆண்டவர் அவனிடத்தில் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள் என்று சொல்லி அவனுக்கு சொன்னபோது, அது என்னுடைய சிறு வயது முதலாகவே கை கொள்கிறேன் என்று சொல்லி அவன் பதில் சொல்கிறான். அப்பொழுது ஆண்டவர் அவனிடத்தில் மிகவும் அன்பு கூர்ந்து என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, மிகவும் அன்பு கூர்ந்து, இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, நீ உனக்கு உண்டானவை எல்லாவற்றையும் விற்று தரித்திரத்துக்கு தரித்திரருக்கு கொடு, பின்பு உன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்று சொன்னபோது அந்த வாலிபன் மிகுந்த ஐஸ்வர்யவானாக இருந்தபடியினால அவருடைய வார்த்தையினால் துக்கப்பட்டு திரும்பி போய்விட்டான் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜனங்களை பார்த்து, ஐஸ்வர்யவான்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதுக்குள்ளே பிரவேசிப்பது எளிது என்று சொல்லும்போதுதான் ஒரு மனிதன் இந்த வார்த்தையை கேட்கிறான், ஆண்டவரே, ரட்சிக்கப்படுகிறவர்கள் சில பேர் தானோ? அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கிறார், இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். இதே பகுதியில் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் சொல்லும்போது ஜீவனுக்கு மத்தேயு ஏழு பதினாலு இவ்வாறாக சொல்லுகிறது, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். முதலாவது ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமற் போகும். ரட்சிக்கப்படுகிறவர்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஆண்டவர் சொல்கிறவர் ஜீவனுக்கு போகிற ஜீவன் அல்லது நித்திய ஜீவன். நாம் ரட்சிப்பு என்றால் என்ன என்பதை முதலாவது அறிந்து கொள்ளாவிட்டால் அல்லது நமக்கு போதிக்கப்பட்டபடி விசுவாசிக்காவிட்டால் அந்த அதற்கு உள்ள நாட்டமோ விருப்பமோ நமக்குள்ளே உண்டாயிருக்காது. கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகம் மாயினாலே நிறைந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வலைத்தளங்கள், கம்ப்யூட்டர், இன்னும் மொபைல் காரியங்கள் வந்த பின்பு மனிதர்கள் வேலை இல்லாமலேயே பிஸியாக இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது பார்க்க முடிகிறது. இந்த உலக சூழ்நிலைகளில் தங்களுடைய வேலைகளையே சரிவர செய்ய முடியாமல் இப்படிப்பட்ட மாயையான காரியங்களுக்குள்ள காரியங்களுக்குள் மூழ்கி இருக்கும்படியாக ஒரு சூழ்நிலைக்குள்ளாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் தேவனை தேடுகிற ஒரு காரியம், சத்தியத்தை அறிகிற ஒரு விருப்பம், நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்கிற வாஞ்சை, இதெல்லாம் மிகவும் மனிதருக்குள் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆண்டவராக ஒரு காரியத்தை ஒரு மனிதனுக்கு வெளிப்படுத்தாவிட்டால் அவன் தப்புவது மிகவும் கடினம் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய கிருபை பெரிது என்று சொல்லி தான் நான் உங்களுக்கு சொல்வேன். என்று சொன்னால் ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நான்கு இவ்வாறாக சொல்கிறது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தேவனாய் கர்த்தர் விரும்புகிறபடினால யா யார் யார் இதற்கு பிரயாசப்படுகிறார்களோ, விரும்புகிறார்களோ, ஓடுகிறார்களோ அத்தனை பேரையும் ரட்சிக்க அவர் வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். நாம் ஓடுகிற ஓட்டம் ஆண்டவருக்கு ஏற்ற வழிதானா, ஆண்டவருக்கு உகந்த பாதைதானா, நாம் சரியாகத்தான் ஓடுகிறோமா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் ரட்சிப்பு அல்லது ரட்சிக்கப்படுகிறவர்கள் என்கிற இந்த தலைப்பில் உங்களோடு நான் பேசி கொண்டிருக்கிறேன். நித்திய ரட்சிப்பு என்று சொன்னால் வேதம் சொல்லுகிற ஒரு காரியம் நித்திய ஜீவன், நிலையான வாழ்வு அல்லது தேவனோடு சேருகிறது. பாவத்தினால விழுந்து போன மனுஷன் மறுபடியும் தேவனால் சே தேவனோடு சேர முடியாத சேர முடியாமல் இருந்தால் அந்த மனிதனுக்கு கர்த்தர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டு ஆபிரகாமின் சந்ததிக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். நியாயப்பிரமாணத்தின் மூலமாகவும் மனிதன் மாம்சத்தில் இருந்தபடியினால் அவனால் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ முடியவில்லை. மனதின்படி நியாயப்பிரமாணத்துக்கு அவன் பிரியமாக வாழ்ந்தாலும் மாம்சத்தினாலே அவன் பாவத்துக்கு ஊழியம் செய்து கொண்டிருந்தான் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அடிகளார் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் ஏழாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த மனிதனை மீட்கும்படியாக தேவனே ஒரு காரியத்தை செய்து முடித்தார். அந்த மீட்பு அதுதான் ரட்சிப்பு. அதாவது தேவனோடு சேருகிறது அல்லது நித்திய ஜீவன் அல்லது இனிவரும் உலகம் அல்லது மறுமை. இதைத்தான் கிறிஸ்தவம் போதிக்கிறது. இதைத்தான் மிஷினரிகள் நமக்கு சுவிசேஷமாக கொண்டு வந்தார்கள். இதைத்தான் வேதம் சொல்கிறது. இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான். முதலாவது ரட்சிப்பு என்றால் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ளாவிட்டால், ரட்சிக்கப்படுவது எப்படி என்பதை நாம் அறிந்து கொள்ளாவிட்டால் நாம் அதில் மேல் நாட்டம் கொள்ள மாட்டோம். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நித்திய ஜீவன். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்கிறார், ஜீவனுக்கு போகிற வாசல். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் சொல்லும்போது அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று சொல்கிறார். அநேகர் லூக்கா லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் சுவிசேஷத்தில் சொல்லும்போது அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமற் போகும். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் சொல்லும்போது அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று சொல்கிறார். ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷத்தில் பத்து ஒன்பது நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, நானே வாசல், என் வழியாக ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று சொல்கிறார். நானே வாசல் என்று சொல்கிறார். அப்போ நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், நாம் வாசலுக்காக அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு சொல்கிறார், நானே வாசல். இன்னும் இயேசு சொல்லும்போது இவ்வாறாக சொல்கிறார், யோவான் பதினான்கு ஆறு, என்னை அல்லாமல் ஒருவரும் பிதாவினிடத்தில் வரான். இயேசு வழியாகத்தான் ஒருவன் தேவனிடத்தில் சேர முடியும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிமு கிபி, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டு, புதிய ஏற்பாட்டின் காலத்தில் நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி சுவிசேஷம் சொல்லப்படுகிறது. என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிகள். என்னென்று சொன்னால், நியாயப்பிரமாணத்தின் மூலமாக ரட்சிப்பை பெற்றுக்கொள்வது என்பது மிகவும் அரிதான ஒரு காரியமாக இருக்குது. மனிதர் மனிதர்கள் பிரயாசப்பட்டும் கூடாமற் போயிற்று என்று சொல்லி தான் வேதம் சொல்கிறது. கூடாமற் போகும், அநேகரால் கூடாமற் போகும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இன்னும் சொல்லும்போது அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று சொல்கிறார். இன்னும் வெளியரங்கமாக சொல்லும்போது நானே வாசல் என்று சொல்கிறார். என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள். ஆண்டவர் சொல்லும்போது இப்படி தான் சொல்கிறார். முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், ரட்சிப்பு என்பது ஒரு தனி மனிதனுடைய சாமர்த்தியத்தினால் உண்டாகிற ஒரு காரியம் அல்ல. அப்படி ஒரு தனி மனிதன் அந்த காரியத்தில் விரும்பினாலும் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட இஸ்ரவேலருக்குள்ளாக பிரயாசப்படுகிறவர்களுக்கு அது இடுக்கமான வாசல். அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். ஏனென்று சொன்னால் அர்ப்பணிப்பு, இன்னும் வந்து அதன் மேல் அதிக நாட்டம், அதற்காக பிரயாசம், இப்படிப்பட்ட காரியங்கள் இல்லாவிட்டால் ஒரு சாதாரணமான ஒரு மனிதனால் அந்த ரட்சிக்கப்படுவது அல்லது நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வது அல்லது தேவனிடத்தில் சேர்வது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இது மனிதனால் கூடாமற் போயிற்று என்று சொல்லிதான் வேதம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது. எப்படி என்று சொன்னால், ரோமருக்கு எழுதின நிருபத்தில் எட்டாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் இவ்வாறாக சொல்கிறார், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நமக்கு, அந்த நமக்கு என்கிற வார்த்தை அந்த இதில் வந்து சொல்லப்படலை, அது உங்களுக்கு அப்படிதான் அதில் வருது. எப்படின்னு சொன்னால், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததே என்று சொல்லப்படாது, அது நமக்கு தான். மாம்சத்தினாலே பலவீனமாக இருப்பது நாம் தான். மாம்சத்தின் அது அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் வந்து அந்த நீங்கள் ஏழாம் அதிகாரத்தை வாசி ரோமர் ஏழாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால்தான் அதனுடைய பொருள் உங்களுக்கு புரியும். மாம்சத்தினாலே பலவீனமாக இருந்த நமக்கு நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
தேவன் தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை அவர் அனுப்பி ஒரு காரியத்தை செய்து முடித்த பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். இப்பொழுது என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், யோவான் மூன்று பதினாறு பதினெட்டு நீங்கள் வாசித்து பார்க்கும்போது சொல்லப்படுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, முதலாவது ரட்சிப்பு என்றால் என்ன? இதை குறித்து இன்னும் ஒரு பகுதியில் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது இப்படி சொல்லப்படுகிறது, இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். இதில் வந்து முழுமையாக அடங்கியிருக்கிற ஒரு பகுதி. முதலாவது பாவத்திலிருந்து ஒரு மனிதன் விடுவிக்கப்படுகிறான், அவன் தேவனுக்கு அடிமைகளா அடிமையாகிறான், தேவனுக்கு பிரியமாக வாழ விரும்புகிறான். அப்போ பரிசுத்தமாகுதல் அவனுக்கு கிடைக்கிற பலன். ஒருவன் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமையாக தேவனுடைய வசனத்தின்படி வாழ, தேவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ விரும்பும்போது பரிசுத்தமாகுதல் அவனுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன் என்று சொல்லி இந்த பகுதி சொல்லப்படுகிறது. இதுதான் ரட்சிப்பு. ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டால் அது ஒரு தவறான வார்த்தை என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த அனுபவம் என்பது வித்தியாசமானது. ரொம்ப கவனமாக கேட்டுடுங்க. அந்த அனுபவம் என்பது வித்தியாசமானது. என்னென்று சொன்னால், பாவத்திலிருந்து ஒரு மனிதன் விடுதலையாக்கப்படுவதற்கு முன்பதாக இந்த வார்த்தையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவன் தேவனோடு உள்ள உறவுல அவன் ஐக்கியப்படும் போதுதான் இதற்கு உறுதியான ஒரு பதிலை சொல்ல முடியும், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி. ரட்சிக்கப்படுகிறது என்பது ஒரு நாள் நடக்கிற காரியம் அல்ல. அது ஒரு நாள் நடக்கிற காரியமாக எடுத்துக்கொண்டாலும் அது பூரணமடையும் வரைக்கும் காத்திருக்கும்படியாக வேதம் சொல்கிறது. என்று சொன்னால், முடிவு பரியந்தம் இறுதி வரை நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை சொல்கிறேன் என்று சொன்னால், பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறது, பரிசுத்தமாகிறது, முழுமையடைந்து பூரணப்படும் போது நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்வது என்ப இவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு தனி மனிதனுடைய சாமர்த்தியத்தினாலோ அல்லது தனி மனிதனுக்குரிய காரியமோ அல்ல. அவர் இரட்சகர். அவரை நம்பும்போது, அவரை விசுவாசிக்கும் போது இது நமக்கு உண்டாயிருக்கிறது இல்லாமல் ஒரு தனி மனிதனுடைய பலத்தினால அல்லது பணத்தினால இது சம்பாதிக்கக்கூடிய காரியம் அல்ல. தேவனுடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்கள். இதை குறித்து ஏனென்று சொன்னால், இதை குறித்து லூக்கா ரெண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, மேய்ப்பர்களுக்கு தேவதூதர்கள் சொல்கிற நற்செய்தி இதுதான். இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர், அவர் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்த இரட்சகர். யார் ஒருவர் இரட்சகரை நம்புகிறார்களோ, யார் ஒருவர் இரட்சகரை சார்ந்து கொள்கிறார்களோ, யார் ஒருவர் இரட்சகரை பற்றி கொள்கிறார்களோ அவர்கள் தான் ரட்சிக்கப்படுவார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது நம்முடைய சாமர்த்தியத்தினால் உண்டாகிற ஒரு காரியம் அல்ல. கிறிஸ்து கிறிஸ்துவை நம்புகிறவன் அல்லது கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன், வேதம் தெளிவாக சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவரை விசுவாசிக்கிறவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அப்போ அந்த விசுவாசம் என்பது மிகவும் முக்கியம். இரட்சகர் அவர் குரு, அவர் நல்ல ஒரு ஆசிரியர், அவர் நம்மை நடத்த போதுமானவராய் இருக்கிறார். நாம் அவரை நம்பும்போது, அவரை சார்ந்து கொள்ளும்போது, அவரை பற்றி கொள்ளும்போது அவர் நம்மளை நடத்துவார். அறிந்திருப்பீர்கள் என்று சொல்லுகிறேன், நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் ரட்சிப்பு என்பது ஒரு நாளுக்குரியதல்ல, ஒரு தனிநபருக்குரியதும் அல்ல. அது தேவனால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு கிருபை. உங்களுக்கு சொன்னேன், இந்த ஆண்டவரோடு உள்ள உறவுல ஒருவன் வந்து உறுதியாகும் வரைக்கும் இப்படி ஒரு காரியத்தில் வந்து பதில் சொல்ல முடியாது. மற்றபடி இந்த காரியம் நமக்கு தேவன் மிகவும் லகுவாக்கி வைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை அறியாத ஒரு மனிதனிடத்தில் இந்த சுவிசேஷம் சொல்லப்படும் போது அவன் மனம் திரும்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினான ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளும் பெற்றுக்கொண்டு அவருடைய வழிகாட்டுதலின்படி வசனத்தின்படி நடக்கும்போது அவர் அவனை நடத்தி நித்திய ஜீவனுக்கு எதுவாக பரிசுத்தமாக்கி நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக நடத்துவார். ஆனால் இந்த மனிதன், அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன், கிறிஸ்துவுக்கு பிரியமாக வாழுகிற ஒரு மனிதன், வாழ்க்கையில் அவன் வந்து அந்த வாழ்க்கை குடும்ப ஓட்டத்தில் குடும்பமாக இணைந்திருக்கிற ஒரு மனிதன், அவனுடைய பிள்ளைகளை குறித்த காரியம் என்னவென்று சொன்னால் ரொம்ப கவனமாக, இதான் வந்து கிறிஸ்தவத்தில் இன்றைக்கு பெரிய ஒரு குழப்பத்தை உண்டாக்கியிருக்கிற ஒரு காரியம். தங்களுடைய ரட்சிப்பை குறித்து அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், ஆனால் பிள்ளைகளுடைய ரட்சிப்பு குறித்து அவர்களுக்கு அதிக அக்கறையும் அதிக அறிவும் இல்லாமல் இருக்கு அறிவும் இல்லாமல் இருக்கிறது என்று தான் சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால் அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு அடிகளார் சொல்கிற அந்த வார்த்தையில், வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழை வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், இன்றைக்கு ஒரு த ஒரு மனிதன் தன்னுடைய உலகத்தில் வாழுகிற அந்த வாழ்க்கையில் தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் தன்னுடைய பிள்ளைகளுக்காக சம்பாதித்து வைத்து வைத்து வைக்கிறான். தன்னுடைய ஆஸ்திகளெல்லாம் தன்னுடைய பிள்ளை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பி அவர்களுக்கு கொடுக்கிறான். ஆனால் ரட்சிப்பை குறித்த காரியத்தில், நித்திய ஜீவனை குறித்த காரியத்தில் அவன் எவ்வளவு ஆண்டவருக்குள்ளாக அந்த பிள்ளைகளை வளர்க்கிறான் என்பதுதான் கேள்விக்குரிய காரியமாக இருக்கிறது. அவரும் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்கள், அவரும் தேவனுடைய அவர்களும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாகத்தான் அவர்களை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இவர்களை கர்த்தருக்கு ஏற்ற சிக்ஷையிலே, கர்த்தருக்கு ஏற்ற வழியிலே பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று பிரயாசப்படுகிற பெற்றோர்கள் மிகவும் குறைவு என்று தான் உங்களுக்கு நான் சொல்வேன். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை விரும்புகிற மக்கள், ஜனங்கள், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து சீமானாக்கினார். ஆபிரகாமுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் தன்னுடைய வாக்குத்தத்தத்தின் புத்திரராகிய ஈசாக்குக்கு அவன் கொடுத்தான். ஆனால் நமக்கு வந்து உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை பிள்ளைகளுக்கு கொடுக்கிற மனிதர்கள் உன்னதமான ஆசீர்வாதமாகிய கிறிஸ்துவை அல்லது நித்திய ஜீவனை எத்தனை பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார்கள் என்பதுதான் கேள்விக்குரிய காரியமாக இருக்கிறது. சிலர் இப்படிப்பட்ட காரியங்களில் சரியாக செய்கிறார்கள், கிறிஸ்துவுக்குள்ளாக பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். ஆனால் அநேகர் வந்து வழிதவறி போகிறார்கள். பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள்ளாக வளர்க்கிற விஷயத்தில் அவர்கள் வந்து கவனக்குறைவாக இருக்கிறார்கள். அதை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. இன்னும் வந்து தங்களுடைய ரட்சிப்பு என்கிற ஒரு காரியத்தில் அலைந்து திரிகிற கூட்டத்தாருடைய பிள்ளைகளை பார்க்கும்போது உதாரித்தனமான பிள்ளைகள் தான் அநேகர் இருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். இதை வந்து நான் தெளிவாக உங்களுக்கு சொல்வேன். ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். என்னென்று சொன்னால், ரட்சிப்பு என்பது தனி மனிதனுடைய காரியம் அல்ல, ஒரு அது ஒரு ஒரு நாளுக்குரிய காரியமும் அல்ல, அது இன்னும் மனிதனுடைய சாமர்த்தியத்தினால் உண்டானதும் அல்ல. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் தேவ பிதாவாகிய தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காரியம். இதை வந்து முழு பொறுப்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் தான் இருக்குது. அவர் தான் ரட்சகர். அவரை நம்புகிறவர் தான் ரட்சிக்கப்படுவார்கள். அவரை பற்றி கொள்கிறவர் தான் ரட்சிக்கப்படுவார்கள். ஏனென்று சொன்னால் அவரை அவர் அவர் வழியாக இல்லாமல் ஒருவரும் பிதாவினிடத்தில் சேர முடியாது. இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் பதினைந்து ஐந்து ஐந்தில் சொல்லும்போது, என்னை இல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது. தெளிவாக சொல், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது. அப்போ அவரை நாம் நம்புகிற ஒரு காரியம், அவர் நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் ஜீவிக்கிறவர், அவர் ஜீவிக்கிறவர், அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் நம்மை நடத்துவார். நாம் நடக்க வேண்டிய வழியிலே நம்மை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். நாம் அவர் மேல் வைக்கிற நம்பிக்கை, அவரை பற்றுகிற பற்றுறுதி தான் இதில் வந்து முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அவருக்கு உகந்தவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, ஒழுக்கமுள்ளவர்களாக, நேர்மை உள்ளவர்களாக வாழ்ந்து நம்முடைய பிள்ளைகளையும் அதற்கேற்ற வழியில நம்ம நட வளர்த்து வள வளர்க்கும் போது நிச்சயமாக நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் ரட்சிக்க இயேசு கிறிஸ்து வல்லவரும் நல்லவருமாக இருக்கிறார். ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். சபை என்பது இயேசு கிறிஸ்துவின் சரீரம். இதை நீங்கள் நன்கு அறிந்து கொள்ள வேண்டியது. சபை என்பது இயேசு கிறிஸ்துவின் சரீரம். சிலர் சொல்லுகிறது போல பலதரப்பட்ட பலதரப்ப பலதரப்பட்டதான ஒரு காரியம் அல்ல. நமக்கு கொடுக்கப்பட்ட சபை, அநேக சபைகள் இருக்கிறது. நமக்கு எந்த சபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரோ அதை இயேசு கிறிஸ்துவின் சரீரமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு அது நமக்காக கொடுக்கப்பட்ட தொழுகை கூடார கூடமாக, இன்னும் நாம் ஒன்று சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்க முடியாது நமக்கு கொடுக்கப்படுகிற இடம் மாத்திரமல்லாமல் நமக்கு நன்மை உண்டாகும்படியாக கர்த்தர் நமக்கு கொடுத்த சபை அது. அது நமக்கு நன்மை உண்டாகவும் இருக்கிறது, நம்மை பரிசுத்தமாக்குறதும் பரிசுத்தமாக்குறதுமாக இருக்கிறது, நம் நம்மை நித்திய ஜீவனுக்கு கொண்டு சேர்க்கிறதும் நமக்கு கொடுக்கப்பட்ட சபை என்பதை அறிந்து விசுவாசித்தால் மாத்திரமே நாம் ரட்சிக்கப்படுவோம். நம்முடைய பிள்ளைகளையும் சபையோடு இணைத்து விட வேண்டியது நம்முடைய கடமையான கிறிஸ்துவின் சரீரத்தோடு இணைத்து விட அவரோடு சேர்க்கிறான். அதனால இதில் வந்து எந்த மாற்று கருத்து தாமதிக்கக்கூடிய காரியமே அல்ல. நீங்கள் வந்து நன்கு அறிந்து கொள்ளும், ஞானஸ்நானத்தின் மூலமாகத்தான் ஒருவன் கிறிஸ்துவோடு இணைக்கப்படுகிறான். இன்றைக்கு ஞானஸ்நானத்தை குறித்த காரியத்தில் அநேக குளறுபடிகள், அநேக மாறுபாடான உபதேசங்கள், அநேக நூதனமான உபதேசங்கள் நுழைந்து ஜனங்களை சீர்குலைத்து மக்களை தேவனை விட்டு பிரித்து பலவிதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அன்பானவர்களே, நீங்கள் வந்து அறிந்து கொள்ளுங்கள், சபையோடு அல்லது கிறிஸ்துவின் சரீரத்தோடு கிறிஸ்துவோடு பிள்ளைகளை இணைத்து விட்டு கிறிஸ்துவுக்கு ஏற்ற வழியிலே பிள்ளைகளை வளர்க்கவும் வளர்க்கவும் நாம் மாதிரிகளாக இருந்து பிள்ளைகளையும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்படியாக வசனத்தின்படி வளர்க்கவும் நமக்கு ஆண்டவர் அனுக்கிரகம் செய்திருக்கிறார். இதை நாம் நம்புவோம். இந்த காரியத்தில் நம்ம வந்து உறுதியாக இருப்போம். ரட்சிப்பு அல்லது ரட்சிக்கப்படுகிறவர்கள் தங்களுடைய பிரயாசத்தினால் ரட்சிக்கப்படுகிறவர்கள் சிலர் தான். ஆனால் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற விசுவாசிக்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் ரட்சிக்கப்படுவார்கள் என்பதை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியும். ஆண்டவர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தாவே நீர் எங்களோடு பேசினீர், உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படுகிறவர்கள் சிலர் பேர் தானோ என்கிற வார்த்தையில் சுயத்தின்படி ரட்சிக்கப்படுகிறவர்கள், சுயம் சுயமாக பிரயாசப்படுகிறவர்கள் சிலர் தான், சிலர் அநேகர் கண்டுகொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கின்றீர். ஆனால் உம்மை விசுவாசிக்கிற கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ரட்சிக்கப்பட விரும்புகிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் ரட்சிக்க நீர் போதுமானவராக இருக்கிற நல்லவராக இருக்கிற. இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ரட்சியும் ஆசீர்வதியும், சத்தியத்தை அறிந்துள்ள அனுக்கிரகம் செய்தருளும், மனக்கண்களை திறந்தருளும், உம்முடைய ஆவியால் நிரப்பும், உமக்கு உகந்த பாத்திரமாக உருவாக்கி கொள்ளுங்க, பரிசுத்தமாக்குங்க, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்யுங்க. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.